தமிழ்நாட்டிலே இருந்து பிடிக்க செல்லக்கூடிய இந்திய மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அங்கே அவர்கள் அவமானப்படுத்தப்படுவதும் சிறையிலே மாத கணக்கிலே வாழ வேண்டிய ஒரு சூழல் அதை தாண்டி அவர்களால் கனவு கூட காண முடியாத நினைத்து பார்க்க முடியாத ஒரு தொகையை அபராமதமாக விதிப்பது படகுகளை நாட்டுடைமையாக்கி அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தையே சிதைக்கக்கூடிய தொடர் நடவடிக்கைகள் நடந்து சூழலிலே நம்முடைய மீனவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும் அவர்களுடைய உரிமைகளை மீட்டு தர வேண்டும் அவர்கள் இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார்கள் பல முறை பிரதமரை சந்தித்த போதும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் அதைத்தான் நேற்று நாடாளுமன்றத்திலே நடந்த விவாதத்திலே நானும் வலியுறுத்தி பேசியிருக்கிறேன் எல்லாரும் திமுக போட்டியாக நினைக்கிறார்கள் நிச்சயமாக திமுகவுக்கு போட்டியாக யாரும் இல்லை முதலமைச்சர் அவர்களுக்கு போட்டியாக வேறு எந்த தலைவரின் களத்தில் இல்லை என்பது வெள்ள தெளிவாக தெரிகிறது